எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்களுக்கும் உறவுகளுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 21/7/2025 திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் 5ஆம் நாள் ஏகாதசி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 7:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 வரை 12 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. சந்திராஷ்டம ராசி துலாம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. திங்கட்கிழமை ஆடி மாதம் 5ஆம் நாள் ஏகாதசி திதி. ஏகாதசி திதி என்றாலே நாம் பெருமாள் தான் நினைவுக்கு வருகிறது. ஏகாதசி என்பது 11வது திதியை குறிக்கிறது. இந்த ஏகாதசியில் செய்கின்ற பணிகள் யாவும் வெற்றி பெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த திதியில் குரு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கிறது. குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், குருவின் நட்சத்திரங்களுக்கு அதிகமான பலனை கிடைக்க முடியாதபடி போயிட்டு இருக்கும். புரியுங்களா? இந்த நட்சத்திரக்காரர்கள் குருவின் திசை நடப்பவர்கள் ஏகாதசி திதியில் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது திதியின் தோஷமும் விலகும், அந்த கிரகத்தினால் தடை ஏற்பட்டிருந்தால் அதுவும் விவர்த்திப்படும். குரு தசை அல்லது குரு புத்தியில் இருப்பவர்கள் ஏகாதசி திதி நாளில் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பு. இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரயங்கள் ஆனாலும் தொழிலில் நல்ல லாபம் ஏற்றம் உண்டு. ஒரு நல்ல திட்டம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேஷத்தில் இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் நண்பர்கள் வழியில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் இன்று கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் சந்திரன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை மனதை சிறிது குழப்பினாலும் நிறைவான ஒரு நாள் இன்ற நாள். மகிழ்ச்சிகரமான நாள். எவ்வளவுதான் லாபங்கள் இன்றி இருந்தாலும் செய்கின்ற கடமையை வேலையை நீங்கள் விட்டு தராமல் வெற்றிகரமாக செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று சிறந்த ஒரு செயல் நடக்க காத்திருக்கிறது. தனம் விரயத்தை நோக்கி பயணம். அவர் ராசிக்குள்ளேயே நாளைக்கு வராரு. அப்போ சந்திரனோட பயணம் வரும்போதே உங்களுக்கு இரட்டிப்பு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஒரு விஷயத்தை ஒரு செயலை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நீங்க கையில் எடுத்து செஞ்சு ஜெயிச்சிடுவீங்க. மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் ஒரு சஞ்சலம், ஒரு பகை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பகைன்னு சொல்றதை விட பயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால சுவாமி வழிபாடு மேற்கொள்ளுங்கள், பயமின்றி வாழுங்கள். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சந்திராஷ்டமம் விலகினாலுமே மனசு இன்னும் அதிலிருந்து விலகலை. தாய் வழி உறவுகளால மன கஷ்டம், வண்டி வாகனங்கள்ல சில செலவுகள், குழந்தைகளால சில பிரச்சனைகள். என்னதான் நான் சாமியா இருக்கிறேன், தெய்வமா இருக்கிறேன்னாலும் எந்த பிரச்சனையாலும் சந்திச்சுதான் ஆகணும். சந்திக்க தயாராக இருங்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த நாளில் தடைகள் விலக வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ரொம்ப இன்பகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், வெற்றிகரமான நாள். வெற்றிகள்லாம் கிடைக்கும். அதுக்கான கிரக நிலவரங்கள் சரியா இருக்கிறது. சந்திராஷ்டமம் இருந்த போதிலுமே நீங்க நினைச்சதா இந்த நாளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஒரு விஷயம் மட்டும்தான், இறை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நீங்க வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல வந்து ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லாமும் போனாலும் நான் ஜெயிப்பேன் அப்படிங்க சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு இருக்கு. விருச்சிகம் மாறாது, தன் முடிவை மாத்திக்கவே மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவு பண்ணா அப்படிதான். சகோதர உறவில், சொந்தக்காரங்க உறவுகளோடு தான் இருப்பாங்க. தனியா வருவதற்கு வாய்ப்பு இல்லை, மாட்டிப்பாங்க அவங்களே. அப்படி இருக்கிறவங்க வாழ்க்கை சிறக்குதுன்னா அவங்க வார்த்தைகள் எப்பவுமே நிதானமா இருக்கும்போது சிறக்கும். வார்த்தை நிதானமா இருக்குன்னா அங்கேயே பகை உருவாயிடும். இந்த நாள் உங்களுக்கு வாழ்வு வரக்கூடிய, வாழ்வு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மகிழ்ச்சிகரமான நாள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பெரிய வெற்றிகள் கிடைத்த போதிலுமே நிறைய பேருக்கு நீங்க உதவி செய்யற அமைப்பு தான் வருது. அப்படி நம்ம சம்பாரிச்சது இன்னொருத்தர் கொடுக்கணுமா அப்படின்னும் போது மனசுக்குள்ள ஒரு கோபம் வந்துடும். அவை சொன்ன மாதிரி தான் ஆறுவது சினம். ஏன்னா வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். கோபத்தை ஆற்றினால் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள் தான். பரிவு, பாசம், அன்பு எல்லார வழியிலும் கிடைக்கும். என்ன கொஞ்சம் உங்களோட நடவடிக்கைகள் கொஞ்சம் வேகமா இருக்காது, சோம்பேறித்தனமா இருக்கும் இன்னைக்கு. அது சற்று கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சி, பக்திக்கு பஞ்சம் இல்லை. நீங்க வழிபாடு மேற்கொள்ளுவீங்க, குலதெய்வம் போயிட்டு வருவீங்க, சிறப்பா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமும் வளர்ச்சியும் உண்டு. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப பணி சுமை அதிகமா இருக்கும். அலுவலகத்திலும் சரி, வந்து உங்களோட குடும்பத்திலையும் சரி, உங்களோட பங்களிப்பு அதிகபட்சமா இருக்கும். வேலைகள் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிருவீங்க. கவனமும் எச்சரிக்கையா இருங்க. அடிக்கடி வந்து இந்த நாளில் இந்த ஆடி மாதத்துல உஷ்ணங்கள் அதிகமாகும். அதனால அதுக்கேற்ற உணவுகள் நீங்க எடுத்துக்கும் போது சிறப்படைவீங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.